ஒரே மாதிரியான கான்செப்ட்ல ஆல்மோஸ்ட் ஒரே டயத்துல Release ஆன தமிழ் படங்கள் எதெல்லாம்னு பார்க்கலாம். மனோ கார்த்திகேயன் அவர்களுடைய ஜங்கு அப்படின்ற படம் டைம் லூப் கான்செப்ட்ல அமைஞ்சிருந்தது. இது அப்படியே வெங்கட் பிரபுவோட மாநாடு படம் மாதிரியே தான். ரெண்டு படத்தையுமே ஹீரோ ஒருத்தர் கொல்ல இருக்கிறத தடுக்க இருக்கிறதா கதை.
சார், சிஎம் இன்னைக்கு நைட் மாநாட்டுல கொல்ல போறான்.
உங்களுக்காகவே உழைத்து உழைத்து சாதனை.
சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அது நடந்த மாதிரி நம்ம மூளை நமக்கு தப்பான தகவல் கொடுத்து.
உங்களுக்கு இதெல்லாம் முன்னாடியே நடந்த மாதிரி தெரியல.
உனக்கு நடந்ததே நடந்து.
எங்க லாங்குவேஜில் டைம் லூப்புன்னு சொல்லுவோம்.
வந்தா சுட்டா போனா ரிப்பீட், வந்தா சுட்டா போனா ரிப்பீட், வந்தா சுட்டா போனா.
அது எப்படியா ஒரே நாள்ல மறுபடியும் மறுபடியும் ஒருத்த மாட்டிக்க முடியும்?
அடுத்தது சூர்யாவுடைய டுவெண்ட்டி ஃபோர் படமும் அப்புறம் விஷ்ணு விஷாலுடைய இன்று நேற்று நாளை படமும். இன்று நேற்று நாளை படத்துல ஹீரோ கிட்ட ஒரு டைம் மிஷின் மாட்டிக்கிறது. அதனால் அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணுறதுனால ஒரு கேங்ஸ்டர் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அடுத்தது சூர்யா அவர்களுடைய டுவெண்ட்டி ஃபோர் படமும் இதே ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். அவர்கிட்ட கிடைக்கிற ஒரு டைம் மிஷின் மூலமா அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்றதுதான் கதை.
அந்த காலத்தை மாத்துற சக்தி ஒருத்தன் கையில கிடைச்சா.
I'm a watch mechanic madam. இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரண.
இல்லை இனிமே வாழ போற காலத்துக்கும் போறது பேர் தான் டைம் டிராவல். அங்க இருக்கிற நம்மள எக்காரணத்துக்கு கொண்டும் டிஸ்டர்பே பண்ணிடக்கூடாது.
அடுத்ததா லிஸ்ட்ல இருக்கிறது என்னை அறிந்தால் படமும் காக்கி சட்டை படமும். ரெண்டு படத்துலயுமே ஹீரோ போலீஸ் கேரக்டர்ல வருவாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டு படத்துலயுமே உடல் உறுப்பை திருடி விக்கிறவங்களுக்கு அகைன்ஸ்டா தான் போராடி இருப்பாங்க. அடுத்தது வானத்தை போல படமும் ஆனந்தம் படமும். ரெண்டு படத்தையுமே வீட்டுல ஒரு பெரிய அண்ணன் இருப்பாங்க. அவருக்கு கீழே மூணு தம்பிங்க இருப்பாங்க. அவங்களுக்குள்ள வர்ற பிரச்சனையும் அவங்க எப்படி ஒத்துமையா இருக்காங்கன்றது தான் கதை.
வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
பார்த்தாலும் தம்பிக்கு நினைப்புதான்.
தெரிஞ்ச ஒரு தடவை இடிப்பீங்க, தெரியாம ஒரு தடவை இடிப்பீங்களா?
உன் தம்பிக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்தா இப்படிதான் இருக்கும்.
இவர் எங்க அண்ணன்,
எங்க வீட்டு மருமக.
அடுத்தது புதுமை பித்தன் படமும் முதல்வன் படமும். ரெண்டு படமுமே அடுத்தடுத்த வருஷத்துல Release ஆனது. ரெண்டு படத்துலயுமே காமன் மேனா இருக்கிற ஒருத்தருக்கு சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்காக ஒரு சான்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டை ரன் பண்ணி சொசைட்டிக்கு எப்படி நல்லது பண்றாங்கிறது தான் கதை.
வசதி படைச்சவனுக்கு போட்ட வறுமை கோட்டை அழிக்க போறேன்.
உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம்.
வரும்போது என்னமோ பைத்தியக்காரனா தான் வந்தான். இப்ப பத்து கோடி ஜனங்களுக்கு தலைவன் ஆயிட்டான்.
அடுத்தது பூவெல்லாம் கேட்டுப்பார் படமும் ஜோடி படமும். ரெண்டு படமுமே ஒரே இயர்ல அடுத்தடுத்த மாதத்துல Release ஆனது. ரெண்டு படத்துலயுமே ஹீரோ ஹீரோயின் லவ் பண்ணுவாங்க. ஆனா அவங்க ஃபேமிலி இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்றதுனால ரெண்டு பேருமே வேற வேற பேர்ல அவங்களோட ரப்பர் வீட்டுல போய் இருந்து அவருக்கு சம்மதிக்க வைப்பாங்க.
இதெல்லாம் நடந்துகிட்டா பெத்தவங்களுக்கு பிடிக்கும்ன்றத நீ செஞ்சு காட்டிட்ட.
அப்பா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இப்ப இவர்கிட்ட பேசணும்னு சொல்ற?
அவர்தான் எங்க அப்பா. அப்பாவா?
எங்க போயிருந்த கல்யாணி? கல்யாணியா? ஜானகி.